என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நாளை வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி நாளன்று முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வார்த்தையை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து நல்ல ஆரோக்கியமான சுபயோக வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதை பற்றின தெளிவான தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதே மாதிரி அடுத்தடுத்த ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கார்த்திகை மாதத்துடைய தேய்பிறை சஷ்டி நாளை நவம்பர் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை அன்று வருகிறது. வியாழக்கிழமையில் வர்றது இன்னும் விசேஷம். ஏன்னா வந்து வியாழக்கிழமை அப்படின்னாலே குருவாரம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த குருவாரத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தீர வேண்டிய கஷ்டங்களுக்காக நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் முருகப்பெருமானை கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. வீட்டில் இருந்தபடியும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. உங்களால் எளிய நெய்வேத்தியம் செஞ்சுட்டு ஒரு ஆறு வெற்றிலை வைத்து ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இல்லைன்னா ஆறு அகல் விளக்கு எடுத்து ஆறில் வந்து ஒரு விளக்குலையாவது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தீர வேண்டிய கஷ்டங்களுக்காக நிச்சயமாக வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமான் உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பார். முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதோடு நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் நமோ குமாராய நமக. ஓம் நமோ குமாராய நமக. இந்த இதை நாளைக்கு நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் முருகப்பெருமான் பார்த்துக்கொள்வார், தீர்த்து வைப்பார். உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் நிச்சயமாக நீங்கும். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். Thank you all.